கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசியில் ஆரம்பத்தில் சுக்கிரன் இருந்தார். அப்புறமா என்ன பண்ணுறார், ரெண்டாம் இடத்துக்கு போனார் சூரியனும் புதனும். மூன்றாம் இடத்துல செவ்வாயும் சூரியன் புதன் இருந்தார். அப்படியே ரொட்டேஷன்லேயே இருக்கிற உங்களை தொட்டு தான் எல்லாம். இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற புதாதித்ய யோகம் என்ன தருகிறது என்றால் உங்களுக்கு மிக பிரபலமான ஒரு யோகங்களை தருகிறது. கடகராசிக்காரர்கள் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு உடம்பு சரியாகுமா என்னன்னு தெரியல சார், ஒரே பிரச்சனையாகவே இருக்குது என்று வருத்தப்படுறவங்க உடல்நிலை சரியாக விடுவீர்கள். ரெண்டாம் இடத்திலே வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரியனாலும் புதனாலும் சேர்ந்து அரசு நிதி நிறுவனங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய கல்வித்தொகைகள், அரசு ஹெல்ப் போன்றவையெல்லாம் ஏற்படும். ரொம்ப பிரமாதமாக இருப்பீங்க. மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். 12 3 கூடிய உச்சம் பெறும் பொழுது சகோதர பாவங்களால் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும். சகோதரர்களுடைய அனுகிரகம், ஆதரவு போன்றவை ஏற்படும்.